கொள்ளையர்களை விரட்ட ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
புதுக்கோட்டையைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் VijayaBaskar இன் ஐம்பதாவது பிறந்த நாள் நேற்று கொண்டாடப்பட்டது. நெய்வத்தளி பகுதியைச் சேர்ந்த அதிமுக தொண்டர் நெவலிநாதன் கீரமங்கலம் மெய்நின்ற நாதர் சிவாலயத்தில் சிறப்பு வழிபாடு நடத்தினார். சாமி தரிசனம் முடித்து வந்ததும் வெளியே கூடியிருந்த தொண்டர்கள் மத்தியில் பேசினார். முன்னாள் அமைச்சர் VijayaBaskar உக்கு ஒரு சிறப்பு பரிசு தர வேண்டுமென நான் விரும்புகிறேன். அந்த பரிசு என்னவென்றால் ஒரு புத்தம் புதிய ஆடிக்கார். இந்த பரிசை நீங்கள் பெற வேண்டுமென்றால் நீங்கள் என் விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும். லோக்சபா தேர்தலில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள ஆறு சட்டசபை தொகுதிகளில் இரட்டை இலைக்கு முன்னிலையை பெற்றுத்தர வேண்டும். ஜூன் நான்கில் அறிவிக்கப்பட உள்ள தேர்தல் முடிவில் இந்த இனிப்பான செய்தியை நீங்கள் வர வைக்க வேண்டும். அடுத்த நாளே என் பரிசான புத்தம் புதிய ஆடிக்கார் உங்கள் வீட்டில் இருக்கும். ஆறு தொகுதிகளிலும் அதிமுகவை முன்னிலை பெற செய்து அதிமுக தொண்டனின் இந்த பரிசை நீங்கள் பெற வேண்டும் என விரும்புகிறேன் என நெவலிநாதன் பேசினார். முன்னாள் அமைச்சருக்கு அதிமுக தொண்டர் ஆடிக்கார் பரிசு தருவதாக சொன்னது அக்கட்சியினரிடையே பரபரப்பை உண்டாக்கியது.